நான் உனக்கு மிகப்பெரிய ஒரு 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 உண்மையை நான் சொல்லிட்டு போறேன். ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால என்னால பாஸ் பண்ணவே முடியாது, கூட ஒரு 2-3 பேர் இருந்தா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் ஃபெயில் ஆக்குறதுக்கு முயற்சி பண்ற ஏதாவது மனம் படைத்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கானது என் பேச்சு. ஒன்னு சொல்றேன்ப்பா, இந்த ஆடியன்ஸ் எப்படிப்பட்ட ஆடியன்ஸ்னு எனக்கு தெரியாது, நான் இன்னைக்கு தான் உங்களை சந்திக்கிறேன். குழந்தைகள்லயே மொத்தம் 3 வகையா டீச்சர்ஸ்க்கு சொல்றேன். 3 வகை. ஒன்னு புத்திசாலி, நல்லா மார்க் வாங்கும், அடி வாங்காது. ஒன்னு ரெண்டாவது கேட்டகரி என்ன மாதிரி திறமசாலி, ஆடும் பாடும் பரிசு வாங்கும், பாஸ் பண்ணிடும், அடி வாங்காது. மூணாவது கேட்டகரி ஒன்று இருக்கு. கிளாஸ்ல 5 தான் புத்திசாலி, 5 திறமைசாலி. மீதி இருக்கக்கூடிய 229 30 பேர் இருக்கிறீங்கல்ல, அவங்க யார் தெரியுமா? அவங்க தான் இந்த புத்திசாலிகளையும் இந்த திறமைசாலிகளையும் நிர்வகிக்க போகிற நிர்வாகிகள். அந்த கேட்டகரியில நீ இருந்தன்னா கொஞ்சம் உன் மேலேயே முதல்ல நம்பிக்கை வை. நானும் வாழ்க்கையில உருப்படத்தான் பிறந்திருக்கிறேன், என்னால் இது முடியும், இதை நான் தாண்டினால், இதை நான் சரி செய்து விட்டால் அடுத்த கட்டத்திற்கு என்னால் வாழ்க்கையை கொண்டு செலுத்த முடியும். நிஜமா சொல்றேன் குழந்தைகளை, பரிசு பெறுகின்ற மாணவர்களுக்கு பரிசு கொடுப்பதற்காக என்னை அழைப்பார்கள். அவர்களுக்காக நான் போவதே இல்லை. நான் அவர்களுக்கு பரிசு கொடுக்கின்ற பொழுது அந்த முகத்தில் தெரிகின்ற அந்த மின்னலை ஒரு குழந்தை இப்படி பார்த்து கொண்டிருக்கும். அந்த குழந்தைக்காகத்தான் போறது. அந்த கண்கள் இருக்குல்ல, நான் ஒண்ணு சொல்றேன், யார் எங்க ஜெயிச்சாலும் வந்தாலும் அப்படி பார்த்து வச்சுக்கோ. ஏன் உன்ன மாதிரி தானே அவனும், உன்ன மாதிரி தானே அவளும், அவன் பண்றான், உனக்கு என்ன தடை? எங்க நம்ம பின்னால போறோம்? The only person will help you in this world is you. அவ்வளவுதான். உனக்கு நீதான் உதவி செய்ய முடியும். அடுத்தவர்களுடைய உதவி எல்லாம் அவ்வளவு சிறப்பாக வராது.